வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அமிலத்தின் குணங்கள், அதாவது நேச்சர் ஆஃப் ஆசிட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் இது, ஓகேங்களா? சயின்ஸில் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அமிலத்தின் பிஹெச் மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 to 7, ஓகேங்களா? அமிலத்தோட பிஹெச் மதிப்பு பார்த்தீங்கன்னா 0 to 7 வரைக்கும் இருக்கிறதுலாம் வந்து அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆசிட்னு சொல்லுவாங்க. 7க்கு மேலே இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா காரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மழை நீரில் வந்து 5.6க்குள்ளார இருந்ததுன்னா அது வந்து அமில மழை அப்படின்னு சொல்கிறாங்க. அமில மழைங்கிறது என்னென்னா 5.6க்குள்ளார இருந்ததுன்னா அது அமில மழை அப்படிங்கிறாங்க. அமில மழையில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தக அமிலம், நைட்ரிக் அமிலம், கந்தக அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலம் இருக்கும். வேதிப்பொருட்களின் அரசன் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. வேதிப்பொருட்களின் அரசன் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சல்ஃபியூரிக் அமிலம். விட்ரியால் எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடியது சல்ஃபியூரிக் அமிலம், ஓகேங்களா? விட்ரியால் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சல்ஃபியூரிக் அமிலத்தை தான் அப்படி சொல்லுவாங்க. வலிமையான திரவம் எது அப்படின்னு கேட்பாங்க, நைட்ரிக் அமிலம் வலிமையான திரவம். எறும்பு கடிக்கும்போது அதிலிருந்து வெளிப்படும் அமிலம் என்னென்னா ஃபார்மிக் அமிலம். ஃபார்மிக் அமிலம் தான் வந்து எறும்பு கடிக்கக்குள்ள அதிலிருந்து வெளிப்படக்கூடியது. வினிகர் எனப்படும் புளித்த காடியில் இருப்பது அசிட்டிக் அமிலம். வினிகரில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அசிட்டிக் அமிலம், அசிட்டிக் ஆசிட். கண்ணாடியை கரைக்க பயன்படும் அமிலம் என்னென்னா ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம், ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம். தங்கத்தை கரைக்க பயன்படுவது ராஜ திரவகம். ராஜ திரவகம் சொல்லக்கூடியது தான் இந்த தங்கத்தை கரைக்க பயன்படுத்தப்படுது. எலுமிச்சை பழத்தில் காணப்படுவது எல்லாருக்கும் தெரிஞ்ச சிட்ரிக் அமிலம். எலுமிச்சை அந்த வகையான அந்த ஆரஞ்சு இந்த ஏரியா எல்லாமே வந்து இந்த சிட்ரிக் அமிலத்தில் வந்துடும். புளி மற்றும் திராட்சையில் காணப்படுவது டார்டாரிக் அமிலம். புளி மற்றும் திராட்சை பழத்தில் இருக்கக்கூடியது டார்டாரிக் அமிலம். ஆஸ்பிரின் வேதிப்பொருள் அதில் இருக்கக்கூடியது என்னென்னா அசிட்டிசிலிசாலிக் அமிலம், அசிட்டிசிலிசாலிக் அமிலம். நைலான் தயாரிக்க பயன்படுவது, ஓகேங்களா, அடிப்பிக் அமிலம். அடிப்பிக் அமிலம் தான் நைலான் தயாரிக்க உதவுகிறது, ஓகேங்களா. ஃபினாப்தலின் தயாரிக்க பயன்படுவது தாலிக் அமிலம். ஃபினாப்தலின் தயாரிக்க பயன்படுவது தாலிக் அமிலம். ஃபினாலின் வேறு பெயர் கார்பாலிக் அமிலம். ஃபினாலோட வேறு பெயர் என்னன்னு கேட்பாங்க, கார்பாலிக் அமிலம். கலோரிமீட்டரில் நியமமாக பயன்படுவது பென்சாயிக் அமிலம். கலோரிமீட்டரில் நியமமாக பயன்படுவது பென்சாயிக் அமிலம்.